Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே பிடாகம் பகுதியில் உள்ள சின்னான் வண்ணான் ஏரியில் குப்பையை கொட்டி ஆக்கிரமித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அடுத்த எலவனசூர் கோட்டை பிடாகம் ஊராட்சிக்கு சொந்தமாக சின்னான் மற்றும் வண்ணான் ஏரி உள்ளன. சுமார் இருபத்தி மூன்று ஏக்கர் பரப்பில் உள்ள இந்த ஏரிக்கு நடுவே தேசிய நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டது. நெடுஞ்சாலையால் ஏரி இரண்டாக பிளவுபட்டு கிடக்கிறது. அதனால் ஏரியின் ஒரு பகுதியை குப்பை கொட்டும் இடமாக ஊராட்சி நிர்வாகம் மாற்றி வருகிறது. குப்பை வாகனங்களில் சேகரிக்கப்படும் குப்பைகளை ஏரியில் கொட்டப்பட்டு வருகிறது. குப்பையை அடிக்கடி எரிப்பதால் புகை மூட்டம் கிளம்பி வாகன ஓட்டிகளுக்கும் குடியிருப்பு வாசிகளுக்கும் கண் எரிச்சல், துர்நாற்றம், மூச்சு திணறல் ஏற்பட்டு வருகிறது. நாள்தோறும் மலை போல் கொட்டப்படும் குப்பையால் ஏரியின் நீர் பச்சை நிறமாக மாறி வருகிறது. அதனால் ஏரி தண்ணீரை பாசனத்திற்கு பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் மக்கள்.
அப்புறம் நீங்கள் பின்னால் பார்த்தாலே தெரியும், பூராமே எல்லாமே பாருங்க குப்பையை கொட்டி வச்சுருக்காங்க. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடியிருப்பு இருக்குது. எங்களால் உட்கார முடியல. வீட்டெல்லாம் ஒரே ஒரே துர்நாற்றம் அடிக்குது. சமயத்தில் கொளுத்தி விட்டுறானுங்க. மேம்பாலம் பூரா பார்த்தீங்கன்னா இந்த இந்த புகையாகப்பட்டது மேலே போகிற வாகனத்துக்கெல்லாம் ரொம்ப இடையூறாக இருக்கும். இது வந்து ஒரு மாவட்ட நிர்வாகம் வந்து இது தக்க நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா பொதுமக்கள்லாம் நாங்கள் சேர்ந்து ஒரு இது ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுற மாதிரி, ஒரு போராட்டம் பண்ணுற மாதிரி இதுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகும். ஒரு குப்பை கிடங்கு தனியாக ஒரு இடம் ரெடி பண்ணி அதை தனியாக ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் கொட்டணும். யாருக்கும் இடையூறு இல்லாமல் பண்ணணும். இந்த நிர்வாகம் சரியில்லை, இந்த நிர்வாகமே சீர்கெட்டு கிடக்குது.
ஏரியில் குப்பை கொட்டுவதை தடுத்து குப்பைகளை வேறு இடத்தில் கொட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக ஊராட்சி மன்ற தலைவர் நந்தகுமாரிடம் பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து ஊராட்சி ஒன்றிய அலுவலரிடம் புகார் தெரிவித்தும் எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என்று வேதனை தெரிவிக்கின்றனர்.
விழாவுக்கு சொந்தமான வண்ணானேரி, சின்னானேரின்ட்டு இரண்டு ஏரிகள் இது அண்ணன் தம்பி பாகம். இது இது மொத்த இடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏக்கர் தொண்ணூத்தஞ்சு சென்ட் ஆகும். நிறையா உடல்நிலை சரியில்லாமல் இரண்டு மூணு டெத்து ஆகிருக்குது. இதை இதை கண்டித்து ஏற்கனவே நிறையா நிர்வாக ரீதியாக சொல்லியும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குப்பையே பார்த்தீங்கன்னா அது சரியான முறைகேடான சீர்திருத்தத்தை கொட்டி கொட்டிட்டு இருக்காங்க. இந்த நீங்களே பாருங்கள், இந்த குப்பையெல்லாம் கொட்டி இந்த இடத்துல ஃபுல்லாக இந்த இடத்துல ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த ஏரியை பயன்பாடு இல்லாமல் ஆக்கிட்டாங்க.
ஏரியில் உள்ள குப்பைகளை அகற்றி தண்ணீரை பாசன வசதிக்கு கொண்டுவர மாவட்ட நிர்வாகம் ஊராட்சி நிர்வாகத்திற்கு உத்தரவிட வேண்டும் என கோரிக்கையையும் விடுத்துள்ளனர். ஊருக்கு ஒதுக்குப்புறமாய் குப்பை கிடங்கு அமைத்து குப்பைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.